Praise Lord. ஆண்டவராய் இயேசு நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆண்டவருடைய கிருபை காலைதோறும் புதிதாய் இருக்குது இல்லைங்களா? அனுதினமும் ஆண்டவருடைய மன்னாவும் புதுசா இருந்துச்சு. யார் ஒருத்தன் அதிகாலையில ஆயத்தமாகி ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிறவங்களுக்கு அந்த மன்னா என்ன ஆகும்? வெயில் ஏறுவதற்கு முன்னாலேயே உருகி போயிருமா. அப்ப அந்த மன்னாவை நம்ம எடுக்கணும்னு சொன்னா என்ன பண்ணணும்? அதிகாலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போய் அதெல்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லி ஆண்டவருடைய வேதம் சொல்லுது. இப்ப இந்த நாள்ல தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த மன்னாவையும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகும்படியாக இந்த நிகழ்ச்சி காரணமாக நம்ம ஒரு பாடலை வேணா கேட்போமா?
காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பா, அவர் கைவிடாதிருப்பார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 எண்ணிப்பார். அதை என்றும் அதை எண்ணிப்பார், அதை என்றும் என்றை எண்ணிப்பார். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார்.
இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி என்ப கானான் அளிக்கவில்லையோ? இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இப்போது இவர்களை நிர்மூலம் செய்வதென்று பின்னும் இறங்கவில்லையோ? இல்லையோ, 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 மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? காப்பார் உன்னை காப்பா, காத்தவர் காப்பா, இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார்.
இந்த நாள்ல கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பரிசுத்தமான மன்னா எல்லாம் வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி எடுத்துக்க சொன்னாங்க. இந்த மன்னாவை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது அது நாள் முழுதும் அது நமக்கு போதுமானதா இருக்கும். நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள், ஒவ்வொரு சூழ்நிலைகள், ஆண்டவர் அது வந்து நான் உன்னை நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்தி உன்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. சரிங்களா? அப்ப ஆண்டவருடைய ஆலோசனை வேணும்னா இந்த பரிசுத்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு அதை செய்வாங்க. இந்த நாள்ல கூட உபாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இவ்வாறாக சொல்லுது, பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவர் எல்லைகளுக்குள்ளே வாசமாய் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? பென்யமீனை குறித்து ஆஹ் பென்யமீன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம பேரை நம்ம போட்டுக்குவோம். அதுக்கு முன்னாடி இல்ல, ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருக்காராம். ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருந்து நம்மளுடைய எல்லைக்குள்ள அவர் வாசம் பண்ணிக்கிறாரு. என்னால ஆண்டவர் என்ன செய்யறாங்க, நம்ம ஆண்டவர் காப்பாற்றக்கூடிய தெய்வமா இருக்காரு. சரி, அவருடைய பிரியத்தை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய கற்பனைகளை என் மேல் அன்பாயிருந்தான் ஒருவன் என்னை நேசித்தான், என்னுடைய கட்டளைகளை அவன் கை கொள்ளுவான் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ ஆண்டவருடைய பரிசுத்தமான வார்த்தைகளை கேட்டு அந்த கற்பனைகளை நம்ம கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக மற்றவர்களுக்கு அதை நாம் கற்பிக்க வேண்டும். அப்படி கற்பிக்கிறதா சில நேரங்களை நம்முடைய வார்த்தைகள் பேசுவதை விட நம்முடைய வாழ்க்கை பேசக்கூடியதா இருக்கும். நம்முடைய வார்த்தையில ஒண்ணு நம்ம சொல்லுவோம் இல்ல, ஆனா நம்முடைய வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும் பொழுது ஒரு நாளும் நம்முடைய வார்த்தையை யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவங்க சொல்றது ஒண்ணு, செயல்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லித்தான் நம்ம வந்து பேசுவாங்க. இப்ப நம்முடைய வாழ்க்கை தான் சாட்சி நிருபமாக தேவனுக்காக இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு அதிகமா பேச தெரியலன்னு கூட நம்ம நினைப்போம். ஆனா நீங்க கர்த்தருக்குள்ள இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அநேகரை ஆண்டவருக்கு வந்து அத அத கொண்டு வந்து சேர்க்குமா. ஒரு தேவ மனுஷன் ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு அவர் நடந்து போவாராம். அவர் போகும்போது எதுவுமே யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டாரு. ஆனா அவர் உள்ளுக்குள்ள அவர் ஜெபத்தோடு அந்த வழியெல்லாம் அவர் நடந்து போகும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் அங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவருடைய பிரசன்னம் சந்திச்சு என்ன பண்ணுமா, ஒவ்வொருத்தரும் அந்த பாவ உணர்வு அடைவாங்களாம். தேவனுடைய வல்லமை அப்படி செயல்படுமா. அவர் பேசல, ஆனா அவருடைய வாழ்க்கை தேவனுக்குள்ளாக அவரோட ஐக்கியம், அந்த பிரியமானவனுக்குள்ள அவர் வாசம் பண்ணுகிறதுனால, அந்த கற்பனைகள் கை கொள்கிறதுனால தேவ சமூகம் அந்த மனிதனோடு எங்க போனாலும் அது போயிட்டு இருந்துச்சாம். இப்ப இன்னைக்கு நம்ம யோசித்து பார்ப்போமா, தேவனுடைய சமூகம் நம்மோடு இருக்கா? நம்ம அவரை சுமர்ந்து செல்லக்கூடிய ஒரு ஆலயமா இருக்கிறோமா? ஆண்டவருடைய ஆண்டவர் வார்த்தை வாராக சொல்லு, நீங்க தான் என்னுடைய ஆலயம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாங்க. ஒரு ஆலயத்துக்கு போறதுக்கு நம்ம எவ்வளவு பரிசுத்தமா நம்முடைய உடைகள் எல்லாவற்றிலும் சில ஒழுங்குகளா நம்ம கடைபிடிப்போம். இப்படிதான் அந்த ஆலயத்துக்குள்ள போகணும், இப்படி இப்படிதான் நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு ஒழுங்கை நம்ம கடைபிடிப்போம். நம்முடைய சரீரமாய ஆலயத்துக்கும் ஆண்டவர் அதே நியமத்தை தான் வச்சிருக்காரு இல்லையா? நம்முடைய இருதயத்தில் சுத்தமா இருக்கும் பொழுது நம்முடைய சிந்தைகள், எண்ணங்கள், நம்முடைய ஒவ்வொரு நடக்கைகளும் தேவனுக்கு முன்னாடி பரிசுத்தமா இருக்கும் பொழுது அந்த பரிசுத்த தேவன் என்ன செய்வாரு? நம்மையே ஆலயமாக ஆண்டவர் மாற்றிக்கொள்வாராம். நம்ம நினைச்சுக்கிற சில நேரம் ஆஹ் பாஸ்டருங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாதான் நம்ம வந்து என்ன செய்வோங்க, அவங்களுக்கு முன்னாடி நம்மள கரெக்டா இருக்கிற மாதிரி காமிச்சுப்போம். ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய கண்ணு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. அந்த உணர்வு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு நாளும் நம்ம வந்து தவறான காரியங்களுக்கு நம்ம அர்ப்பணிக்க நிச்சயமா மாட்டோம். யோசேப்பு சொன்னாங்க இல்லையா, இந்த நாலு செவுரு தான் இல்ல, உன்னை என்னையும் தவிர அந்த பெண்ணுட்ட அவர் சொல்லுவாங்க இருக்கந்தான். ஆனா அவருடைய பார்வைக்கு முன்னாடி என்னை இவ்வளவு தூரம் என்னை வழி நடத்தின என் தகப்பனுடைய தேவனுக்கு முன்னாடி, அவருடைய பார்வைக்கு முன்னாடி நான் எப்படி இந்த காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி உத்தமமாய் தன்னை காத்து கொண்டாராம். அதுதான் அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொள்ளுகிறது. தேவனுடைய ஆண்டவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ நம்ம ஆண்டவருடைய பரிசுத்தமான இந்த வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து ஒவ்வொரு கற்பனைகளுக்கு நான் இப்படிதான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம அமைத்து கொள்ளும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? எல்லா தீங்குகளுக்கும் அவர் நம்மை விலக்கி ஆண்டவர் பாதுகாப்பாரு. அவனை காப்பாற்றி அவனுடைய எல்லைக்குள்ளே அவர் என்ன செய்யறாரா? என்னால வாசமா இருப்பாராம். தேவனுடைய பிரசன்னம் ஒரு மனுஷனுக்குள்ள வாசமா இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க யோசித்து பாருங்க. நாம தேவனை நேசிப்பதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அந்த பரிசுத்தமுள்ள தேவன் நம்மை பார்த்து, நீ எனக்கு பிரியமானவன், நீ ஜெபிக்கும் போதே நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், நீ கூப்பிடும் போதே நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் நம்மை நேசிக்கிறது தான் அந்த உலகத்துல நமக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய காரியம். தேவனிடத்திலிருந்து ஆயிரம் நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆனா தேவனை அவரோடு அந்த நேசத்தோடு அவரோடு ஐக்கியப்பட்டு வாழ்கிறது என்பதுதான் நம்ம ஒரு ஒரு உண்மையான ஒரு காரியம். இன்னைக்கூட நீங்க தேவனோடு அந்த ஐக்கியப்பட்டு இருக்கிறீங்களா? சகோதரிமார்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி தரவா? ஆஹ் நிறைய நேரம் நம்ம என்ன செய்வோம், நம்முடைய நிறைய வேலைகளை நம்ம செய்கிறதுனால நம்மளோட மனுஷர்களுடைய பிரியங்களை நம்ம சமாதித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். திருமணம் ஆகாம இருக்கும்போது நம்முடைய வீட்டுல நிறைய ஜெபிப்போம், வேத வாசிப்போம். ஏன்னா அம்மா எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, நம்ம அது வந்து அவங்க செய்வாங்க, வேலையெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க. ஆனா திருமணமான வீட்டுல இது வந்து ஒரு கடமை இல்ல, நம்ம அதாவது அடுத்த கட்ட பதவிக்கு அடுத்த கட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஆண்டவர் நம்மை கொண்டு போறாங்க. இப்ப அதற்கான பணிகளும் நமக்கு நிச்சயமா இருக்கும். நம்ம இப்ப சகோதரிமார்கள் சொல்றக்குரிய ஒரு காரியம் என்னன்னா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால என்ன செய்யறேன், என் ஜெபத்தை விட்டுட்டேன், வேத வாசிக்கல, டைம் எல்லாம் மாத்திட்டேன் அப்படின்னு அவங்களாம் சொல்லுவாங்க. இல்ல, எத்தனை வேலை இருந்தாலும் நீங்க ஆண்டவரை உண்மையாவே நேசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே நம்ம ஒரு காரணத்தை நம்ம கண்டிப்பா சொல்லவே மாட்டோம். அஹ் ஆண்டவர் மேல இருக்கிற அந்த உண்மையான அன்பு ஆயிரம் வேலை இருந்தாலும் எத்தனை சூழ்நிலை இருந்தாலும் எப்படா ஆண்டவரை போய் நம்ம சந்திப்போம், எப்படியெல்லாம் ஒரு வழியை நம்ம கண் நிச்சயமா கண்டுபிடிப்போம். நம்ம நேசிக்கிறவங்களோட பேசணும்னு நினைச்சாலோ அவர்களோடு போய் பார்க்கணும்னாலும் அதுக்கு நிறைய ஐடியாங்களை நம்ம உருவாக்கிறோம். எப்படியாவது ஒரு சூழ்நிலைய நம்ம கொண்டு வந்துருவோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவரை நேசிக்க நீங்க கற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் உங்களுக்காக அவர் வந்து என்ன, அதான் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லும், ராஜாக்களுடைய இருதயம் நீர்க்கால்களை போல இருக்கிறது, கர்த்தர் அதை தம்முடைய சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. நம்ம சில நேரம் நேர்முட்டா போய் நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட போய் நம்மளுடைய காரியங்களை போய் சொல்லி கேட்போம். அப்படி கேட்கும்போது ஒண்ணும் அது சாதகமா அமையும், இல்லைன்னா அது பாதகமா அமைஞ்சு குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டைகளை அதை உருவாக்கி தந்துரும் இல்லையா? அதுக்குதான் நீங்க முதலாவது என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபிக்கணும். உங்களுடைய தேவைகளுக்காக முதலாவது ஆண்டவர்கிட்ட சொல்லி வைக்கணும். என்னதான் நீ நம்முடைய வாழ்க்கைக்குன்னு நம்மளை அதிகமான நேசிக்கிறவங்களா இருந்தாலும் கூட நீங்க ஆண்டவர்கிட்ட போய் நீங்க அந்த காரியங்களை முன்கூட்டியே சொல்லி வைக்கணும் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் இதெல்லாம் எனக்கு வேணும், நான் இவங்ககிட்ட என்னுடைய மனைவி கிட்ட கேட்க போறேன், என் கணவர்கிட்ட கேட்க போறேன், என்னுடைய அப்பா அம்மாட்ட கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம யாருகிட்ட கேட்கிறோமோ அவர்கள் கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி தேவனிடத்துல நம்ம சொல்லி வைக்கணும். அப்படி சொல்லி வைக்கும் பொழுது ஒருவேளை நம்ம கேட்கிற காரியம் அவங்கனால உடனே செய்ய முடியல அப்படின்னு சொன்னா ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நமக்கு ஆண்டவர் தருவாங்க. இல்ல அவர் மூலமா செய்வது அவர் விருப்பம் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கும் பொழுதே அவங்க என்ன செய்வாங்க, நாம் பட்சமாய் சாய்ந்து, ஓ அப்படியா, சரி நான் உனக்கு இந்த காரியத்துல இதுல இதை நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர்களை நம்முடைய பட்சமாக ஆண்டவர் சார்ந்திருக்க பண்ணுவாரு. நீங்க தெரிஞ்சுக்குங்க, சரியா? எடுத்த எடுப்புல நீங்க போய் எல்லாவற்றையும் முன்னாடியே கேட்டீங்கன்னா அது சூழ்நிலை வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் எப்படி வேணாலும் அது மாறி போயிடும். ஆனா நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நிற்கும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்துல பழக பழக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா சகலத்துல ஆண்டவர் ஒரு நிதானத்தை ஆண்டவர் கட்டளையிடுவாரு. ஏன்னா பெண் பிள்ளைகளுக்கு வந்து பிறந்த வீட்டுல எல்லாமே ஒரு அடமா நம்ம வாங்கிருவோம். உடனே வேணும், இப்பவே வேணும், உடனே அப்பா அம்மாவும் என்ன செய்வாங்க, செல்ல பெண்கள்னாவே ஒரு செல்லம் தானே அப்பா அம்மாவுக்கு, உடனே ஓடி போய் எப்படியாவது அது இதுன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. அதே நம்ம எண்ணங்களோட இந்த வீட்டுல வந்து கேட்கும்போது சூழ்நிலைகள் என்னைக்குமே ஒரே மாதிரி கண்டிப்பா இருக்காது. அப்போ நீங்க ஆண்டவருக்குள்ள இருக்கும்போதுதான் சகலத்தில நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக, கர்த்தருக்குள்ள ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் இல்லையா? அப்ப நீங்க ஆண்டவருடைய பிரியத்தை நீங்க சம்பாதிக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆலோசனை, அவர் வந்து உங்களுடைய எல்லைக்குள்ளே வாசம் பண்ணி உங்க குடும்ப வாழ்க்கையை ஆண்டவர் என்ன செய்வாங்க, சமாதானம் உள்ளதாய் ஆண்டவர் மாற்றி கொடுப்பாங்க. ஆஹ் உலகத்துல இருந்தா உபத்திரம் எல்லாருக்குமே இருக்கு. ஆண்டவருக்குள்ள நான் பிரியமா வாழ்றேன், அதனால எனக்கு பாடுகள் இல்ல, பிரச்சனைகள் இல்ல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதாவது தேவ பக்தியாய் மனக்கு தீர்மானிக்கிறவங்களுக்கு நினைச்ச உடனேதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருன்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, சரிங்களா? அப்போ நீங்க தேவனுக்குள்ளாக இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாங்க, அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஞானத்தை ஆண்டவர் நமக்கு தருவாங்க. அப்போ ஆண்டவருடைய பிரியத்தை நம்ம சம்பாதிக்கிறோமா, கர்த்தருக்கு நம்ம பிரியமாய் வாழ்றோமா அப்படின்னு சொல்லி நம்ம சோதிச்சு பார்ப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை செய்வார். அவருடைய பிரியத்தை தான் நம்ம சம்பாதிக்கணும். சரி, இன்னும் ஒரு பாடலை நம்ம கேட்போமா?
காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன்.
பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும் கிருபையாய் ரட்சிப்பும் ஆனார். கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும் கிருபையாய் ரட்சிப்பும் ஆனார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயம் இன்றி திகில் இன்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகில் இன்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன்.
இந்த நாள்ல கூட நம்ம ஆண்டவர்கிட்ட இப்படியாக ஜெப விண்ணப்பங்களை வைப்போம். உங்களுக்கு நாங்க பிரியமானது செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க எங்க எல்லைக்குள்ள வாசம் பண்ணுங்க. நீங்க வந்து வாசம் பண்ணுவதற்கு எங்களுடைய எல்லைக்குள்ளே என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கோ அது எல்லாவற்றையும் நாங்களே வேண்டான்னு சொல்லி விட்டுவிடக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கணும். சரியா? வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பானதுன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. நம்ம ஆண்டவர் கொடுக்கிற அந்த பரிசுத்த கற்பனைகளை கீழ்ப்படியாம அவருக்கு பிரியமா இருப்பது ஒரு நாளும் கூடாத காரியம். அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடியது ஒன்று. அதனால நம்ம ஆண்டவருக்குள்ள அந்த கற்பனைகளை கை கொண்டு நடக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நீ எனக்கு பிரியமானவள் அப்படின்னு சொல்லி, நீ எனக்கு பிரியமானவன் சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவாரு. சரியா? அப்ப நம்ம அந்த பிரியத்தோடு இந்த நாளை ஆண்டவருக்குள்ள ஆரம்பிப்போம். அவர் நம்மை கரம் பிடித்து என் பிரியமானவளோட என் பிரியமானவனோடு நான் இந்த நாள்ல நான் அவங்களுக்காக நான் துணை நிற்கிறேன், என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பாருன்னு சந்தோஷத்தோடு சொல்லுங்க. நீங்க சொல்கிற வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கான சகலத்தையும் அவர் நன்மையாக சாதகமாக ஆண்டவர் செய்து முடிப்பார். சரி, நம்ம சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையில கூட ஆண்டவர் உங்களுடைய பிரியத்தை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ள, ஆண்டவர் உங்களுடைய பரிசுத்தமான அந்த கற்பனைகளை நாங்கள் கை கொள்ள எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. நீ சொல்லிக் கொடுத்த இந்த பரிசுத்தமான இந்த வழிக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமை ஏறெடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இயேசுவின் நாமத்தினால அமைந்திருக்கட்டும் என்று சொல்லி உங்களையும் உங்க குடும்பத்தையும் வாழ்த்தி மீண்டுமாய் ஒரு காலை ஒளி நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்.